தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அதிமுக பீரியடில் அவங்க வந்து டெலிகாஸ்ட் பண்ண ஒரு பாடலை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மேற்கோள் அமைத்து மேடையில் பாடிவிட்டார். அந்த பாடலில் ஒரு வார்த்தை ஒன்று ஒரு சமூகம் சார்ந்து வந்து விட்டது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு காரணமாக காமித்து அண்ணன் சீமான் அவர்கள் மீது வந்து எஸ்சி எஸ்டி ஆக்ட் கீழே வந்து வழக்கு பதிய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. போதாத குறைக்கு அவர் வந்து அழைத்து வந்து விசாரணை பண்ணணும் அப்படிங்கிற வரைக்குமே வந்து தற்போது சூழல் போயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோங்க. இது இப்போ ரொம்ப காலதாமதம் ஆகிவிட்டது. இதை வந்து நீங்கள் நினைச்சிருந்தீங்கன்னா உடனே பண்ணியிருந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தாங்க போய் முடியுது. இப்போ அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் முந்தி கொண்டார் அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் குறிப்பாக பட்டியல் சமூகம் அனைவருமே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது சாதிகள் அருந்ததி சமூகத்தை தவிர்த்து அனைவருமே வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு பின்புலமாக வந்து நிற்போம், அவருக்காக குரல் கொடுப்போம், போராட்டத்தை ஈடுபடுவோம் அப்படிங்கிற மாதிரி பறையர் சமூகத்தை சார்ந்த எண்ணற்ற நபர்கள், குறிப்பாக முக்கிய முக்கிய தலைவர்கள் அனைவருமே வந்து அவங்களுடைய எக்ஸ் தளத்தில் பதிவுகள் இட்டுட்டு இருக்காங்க. ஸோ என்ன காரணம் இந்த அளவுக்கு வந்து இவர்கள் ஆர்வமாக வருகிறார்கள் அப்படிங்கிறத நாமளும் ஏற்படுத்தி போய் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு இரு தினங்களுக்கு முன்பு அண்ணன் சீமான் அவர்கள் எந்தெந்த சமூகத்திற்கு எவ்வளோ பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டு இருக்குது, வேலை வாய்ப்புகள் எவ்வளோ கொடுக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி யூனிவர்சிட்டி ஆர்டராக வந்து எடுத்து வைத்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியிலிருந்து தஞ்சாவூர் வரைக்குமே எல்லாத்தையுமே வந்து பட்டியலிட்டு சொன்னாருங்க. குறிப்பாக வந்து எஸ்சிஏ அப்படி சொல்லிட்டு ஷெட்யூல்டு கேஸ்ல இருக்கிற பதினெட்டு சதவீதத்தில் மூன்று சதவீதம் அப்படிங்கிறது உள்ஒதுக்கீடாக வந்து அருந்ததி சமூக மக்களுக்கு கொடுக்கப்படுகிறது அப்படின்னும், அந்த அருந்ததி சமூக மக்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த மூன்று உள்ளிட ஒதுக்கீட்டில் மட்டுமே வந்து அனைவரும் வந்து பயனடைகிறார்கள். அது மட்டுமே இல்லாமல் அரசியல்வாதிகள் எடுத்து பார்த்தா கூட அதே நிலைமை தான் இப்போ வந்து வந்துகிட்டு இருக்குது. பாஜக போன்ற கட்சிகளை எடுத்துக்காட்டி காமிச்சு பேசுறாரு. ஸோ இதெல்லாம் சொன்ன உடனே வந்து அனைத்து தமிழ் சமூகங்களும் கொஞ்சம் விழிப்பு அடைஞ்சிட்டாங்க. குறிப்பாக பட்டியல் சமூகத்தை சார்ந்த பறை சமூகம், தேவேந்திர வேளாளர் சமூகம் போடி எண்ணற்ற சமூகங்கள் வந்து இதில் கொஞ்சம் தெளிவடைந்து விட்டார்கள். ஸோ இதையெல்லாம் வந்து உற்று நோக்கி இந்த காலத்தில் வந்து ரொம்ப காலதாமதம் ஆக்கிவிட்டோமோ, நாம தான் தாழ்த்தி விட்டோமோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு தற்போதைய சூழலில் அந்த ஆக்டை வந்து பயன்படுத்தி இந்த மாதிரி நேரத்தில் நான் சீமான் அவர்கள் கவனத்தை ஈர்த்துட்டு இருக்கிறாரு பறை சமூகம் மற்றும் அதே போல தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் மீது. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் நாம அப்படியே விட்டுட்டோம்னா இவர் வந்து ஒட்டுமொத்த வாக்குகளையும் வந்து கவர்ந்து எடுத்துட்டு போயிடுவார். கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து சதவீத வாக்கு வங்கிகள் இவர்கள் பின்பு இருக்கிறது, நம்ம விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுனால தற்பொழுதைய சூழலில் இந்த வழக்கு அப்படிங்கிறது இவர் மேல பாயப்பட்டிருக்குது. இதெல்லாம் போட்டதுக்கு பிறகு ஒரு பெரிய அளவில் பேசுபொருளா மாறுச்சுன்னா இந்த சமூக மக்கள் இவர் வெறுத்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லி நினைச்சா உடனடியாக அந்த சமூகத்தை சார்ந்த அனைவருமே வந்து இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகளை பதிவு பண்றாங்க. ஆனால் சீமான் அவர்கள் கைது நடவடிக்கை நடந்தது அப்படின்னா மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது சாதிகள் ஒன்று சேர்ந்து பட்டியல் சமூக சாதிகள் அத்தனை பேரும் வந்து ஒன்று சேர்ந்து நாங்கள் போராட்டத்தை நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, இது அவருக்கு ஒரு போனஸ் பாயிண்ட் மாதிரி தானாக வந்து சேர்வதற்கு அவருக்கு மாறிவிடும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ யோசிச்சு இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆலோசனையில் இருக்கிறார்கள். இது போன்ற நேரத்தில் வந்து ஐயா ஸ்டாலின் போன்றவர்கள் வேறு தமிழ்நாட்டில் இல்லை, ஏதோ தவறாக முடிந்து விடக்கூடாது அப்படிங்கிறதையும் வந்து சிந்திச்சுட்டு இருக்காங்களாமா. ஸோ இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. உறவுகளை மீண்டும் நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.